யங்கர் ஜெனரேஷனுக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வியூ சரிதான். I am so old, so என்னை பொறுத்த மட்டும் that younger generation தான் will be liking. அதான் என்னால் சொல்ல முடியும்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
The movie was good. You can watch it actually. It has a lot of emotion. It's a good movie to watch.
எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரெண்டு லவ்வர் ஒரு லாஸ்ட்ல ஒரு இந்த பொண்ணு வந்து ஒரு ஆவியா வந்து அந்த லவ்வருக்கு நல்லா தான் இருக்கு படம், நல்லா தான் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படிலாம் இருக்கு. பாருங்க, தேட்டர்ல பாருங்க, முயற்சி பண்ணிருக்காங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
வணக்கம் சார். படம் பார்த்தேன். கண்டிப்பா புது முயற்சி, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பாக்குற அளவுக்கு போகுது. கடைசியில வந்து மனசு கஷ்டப்படுத்திட்டாரு. என்னன்னா அந்த ஆவி வந்து இப்ப அந்த பொண்ணு இறந்து போயிட்டாலும் தான் வர முடியாம போயிடுச்சு. வேற ஒரு பொண்ணு உருவத்துல ஆவியா வந்து அது எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பா சூப்பர் கிளைமாக்ஸ் அது. அதாவது எதிர்பார்க்காத ஒரு கிளைமாக்ஸை கொடுத்து மனசு ரொம்ப பாதிக்க வச்சுட்டாரு. முதல்ல கதை பாக்குற அளவுக்கு ஒரு லவ் ரொமான்ஸுக்கா போகுது. என்னன்னா நம்ம என்ன பட்ஜெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு படத்தை நம்ம கொடுக்க முடியும். நமக்கு கிடைச்சது வரைக்கும் சரி கொடுத்துருக்காரு. இது முதல் படிக்கட்டு தானே. அடுத்தடுத்து வரும்போது இதோட நல்ல ஒரு படைப்பு கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள், இசையமைச்சவங்க, லொகேஷன் பார்க்க நல்லா இருக்கு, கண்ணு குளுமையா இருக்கு. ஆக்ட் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ನಾನು ಆಕ್ಚುಲಿ ಬ್ಯಾಂಗ್ಳೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ. ಇದ್ರಲ್ಲಿ ಅಶೋಕ್ ಅಂತ ಆಕ್ಟ್ ಮಾಡಿದಾರಲ್ಲ, ಅವ್ರಿಗೆ ನನ್ನ ಕ್ಲೋಸ್ ಫ್ರೆಂಡು. ನನ್ಗೆ ಇದ್ರಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಇರೋ ಟ್ವಿಸ್ಟ್ ತುಂಬಾನೇ ಇಷ್ಟ ಆಯ್ತು. ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ಗುಣಶೇಖರ್ ಅವರು, ಆಕ್ಟರ್ಸ್, ಕೋ ಆಕ್ಟರ್ಸ್ ಎಲ್ಲ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಂಗೆ ಲಾಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಆಕ್ಟ್ ನೋಡ್ಬಿಟ್ಟು ತುಂಬಾ ಫೀಲ್ ಆಯ್ತು. ಆಕ್ಚುಲಿ ಇದು ಬೇಸ್ಡ್ ಆನ್ ಒಂದು ರಿಯಲ್ ಸ್ಟೋರಿ ಅಂತೆ. ನಂಗೆ ಪರ್ಸನಲಿ ತುಂಬಾ ಇಷ್ಟ ಆಯ್ತು. ನೀವು ಬಂದು ನೋಡಿ, ನಂಗೆ ತುಂಬಾ ಇಷ್ಟ.
படம் வந்து நல்லா இருக்கு. அதுல வர ரெண்டு பாடல்கள் ரொம்ப சிறப்பா இருந்தது. காட்சி அமைப்புகளும் நல்லா இருக்கு. அப்புறம் வந்து நகைச்சுவை காட்சிகளை நடிச்ச நடிகர்கள்லாம் நல்லா சிறப்பா நடிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது படம் பரவாயில்ல, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தோம்னா இன்னும் சிறப்பா வந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இயக்குனருக்கும் நடிகர்களுடைய முயற்சியை பாராட்டுகிறோம். வாழ்த்து.
படம் பார்த்தேன். ஐ மீன் that is ஒரு அளவுக்கு கூட அதாவது ட்ராக் இல்லாத, அதாவது போர் அடிக்காத, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பாட்டெல்லாம் நல்லா இருந்தது. நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்லா சூஸ் பண்ணுறது. ஹீரோ வந்து பர்ஃபார்ம் பண்ணாரு. அதே மாதிரி ஹீரோவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. டைரக்டர் பிரமாதமாக பண்ணிருக்காரு. இல்லை, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதாவது இப்போ லேட்டஸ்ட் என்னென்ன வந்து ப்ராக்டிக்கலாக நடந்துட்டு இருக்கோ அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்தாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே அவங்க கூட டிஸ்கஸ் அந்த மாதிரி எல்லாமே நேச்சுரலாக இருந்தது. விஷுவல்.